ஆமா, பரமக்குடியில புத்தக திருவிழா காட்சி நடைபெறுகிறது.
அது அறிவின் சேகரம் சொல்றாங்க. ஆமா ஆமா, அறிவின் சேகரம். அது அதை வாங்கி வைங்க.
இன்றைய பூங்கா வந்துச்சு. அதனால எல்லா இளைஞர்களும் ஸ்கூல்ல உள்ளவங்களும் புத்தக திருவிழா கண்காட்சி வாங்க.
நிறைய பேர் புத்தகம் வாங்க வாங்க சொல்றாங்க. நான் என்ன வாங்க வாங்க போய் பாருங்க, முதல்ல பாருங்க, முதல்ல போய் பாருங்க.
மிக சிறப்பா இருக்கு. எல்லோரும் வாங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே கூப்பிட்டு
சொல்லி குத்தமில்லை, யாரும் இங்க சுத்தமில்லை, நாட்ட மாத்துதான் கூட்ட மாத்துதான், எடுடா தம்பி மேலும் கொஞ்சம் எதமா போடு தாளம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவருக்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வெட்டு பகுத்தறி வளருக்கு வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும்.
ஆமா, காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும். கைத்தட்டிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆமா, காசு பணம் பண்ண பல வழி இருக்குங்கிற, ஆனா பத்து பைசா ஒதுக்க மாட்டேங்கிறான் தமிழ்நாட்டுக்கு.
அது
ஒத்த பைசா ஒரு
எதுல எதுல ஒதுக்கல?
இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு
எதுல ஒதுக்கலன்னு?
பட்ஜெட்ல
என்ன பட்ஜெட்?
ஆனா நீ என்ன தமிழ்நாடு, அதான் அந்த ஒன்றியத்துல போடுவாங்கல்ல, இந்த பரமக்குடி யூனியன் ஆபீஸ்ல போடுற டிடி பட்ஜெட்ல அது அப்புறம்
இல்ல என்ன பட்ஜெட்? ஒன்றிய, அது ஒன்றிய பட்ஜெட் கிடையாது. ஒன்றிய பட்ஜெட் பீகார் ஆந்திரா பட்ஜெட்.
பீகார் ஆந்திரா சல்லி காசு கொடுக்குற ஐயா
சரிப்பா, வச்சுக்கட்டுப்பா, விடுப்பா.
வச்சுக்கிட்டோம்னா நம்ம மட்டும் மாசத்துக்கு எவ்வளவு வாங்குற தெரியுமா உனக்கு?
எதுக்கு போய் ஆரம்பிக்கல இப்படி வம்பளுக்கிறது? எல்லாரும் வந்திருக்காங்க புத்தக திருவிழா, நிதி கொடுக்கலன்னா இந்த பாருங்க, இந்த பொம்பளை பிள்ளைங்களா உண்டியல சேர்த்து வச்சிருந்து எல்லாரும் பிறந்த நாளுக்கு வச்சிருக்காங்களாம்.
சரி விடுங்க, நமக்கு எதுக்கு ஊர் வம்பு. ம், என் குழந்தை. ஆமா, பிறந்த நாள். ஆஹா,
அந்த குழந்தைங்க கொண்டாந்து புத்தக திருவிழா கொடுக்குதுன்னா பரமக்குடி நாலு ஸ்டெப் முன்னாடி போயிடுச்சு.
ஆமா, தமிழ்நாடு எவ்வளவு பெரிய விஷயம் அதுதாங்க.
நாலு ஸ்டெப் முன்னாடி போயிடுச்சு.
ஆமா, ஒரு குழந்தை கொண்டாந்து கொடுக்குற எவ்வளவு பெரிய விஷயம்.
நாலு ஸ்டெப் முன்னாடி போயிடுச்சு.
சேமிச்ச பணத்தை ஏன்
ஏன் குழந்தை கொடுக்குது? பெரியவங்க கொடுக்க மாட்டாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன் கொடுக்க மாட்டாங்க?
பல வேலை இருக்கு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
யாரையும் நம்ம ஏன் குறை சொல்லணும்?
நம்ம யாரையுமே குறை சொல்லக்கூடாது. ஆமா ஆமா, ஓஹோ, வாய்ப்பு இல்லை.
யாரையும் குறை சொல்லணும் அது வாய்ப்பு இல்லை.
ஆமா,
அதனால அது பரமக்குடியை நீ எடுத்தோன்னே எனக்கு இப்படி.
நல்ல அத நான் சொல்றேன், இந்த காசு பணம் பண்ண போடுற பல வழி இருக்கு, நீ அது சொல்ற.
ஆமா, காசு பணம் பண்றான் பல வழியில, சில பேர் திருடுறான்.
ஆமா, ஓஹோ, ஆமா, எங்க திருடுறா?
அது ஒரு காலம்.
ஆமா, என்ன இருந்தாங்க?
பட்டுக்கோட்டை எழுதுறாரு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
ஏன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதும் போது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டிருக்கிற முடிச்சிருக்கலாம், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டிருக்கிற முடிச்சிருக்கலாம்.
ம் ம்
ஏன் கொண்டே இருக்கு போட்டார்?
ஏன்னா இப்படி ரெண்டாவது தடவை பரமக்குடியில புக் ஃபேர் நடக்கும்.
ம் ஆமா
அங்கே நம்மளை மறுபடியும் கூப்பிடுவாங்க.
ஆமா, சரி,
அங்க நிகழ்ச்சி நடத்துவோம். அதுல இந்த பாட்டை பாடுவோம் தான். நான் என்னமோ சொல்லுவேன்னு தான் நினைச்சேன். நான் சொல்ல மாட்டேனே.
ஆமா, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லா காலத்தும் இருக்கு.
நான் ஆ
திருவாரூர் முருகன் கூட திருநானே. ஆமா ஆமா, திருவாரூர் முருகன் கூட.
ஆமா, திருட்டு வந்து எப்படின்னா இப்படி திருட்டுல பல வகை இருக்கு.
ஆமா ஆமா, பல வகை இருக்கு. ஆஹா,
இப்ப இந்த லலிதா ஜுவல்லரியில ஒருத்தன் திருடினான். திருவாரூர் முருகன் அப்டேட்
அப்டேட்ல இருக்கார் பாருங்க. அப்டேட்.
திருவாரூர்.
ஆமா, ஆஹா,
நான் திருடுவேன்.
எங்க
நான் யார் வீட்டுக்கு போனாலும் ஏதாவது புத்தகத்தை திருடிட்டு வந்துடுவேன்.
புத்தகத்தை திருடுறது?
என்னை எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டா புத்தகத்தை எடுத்து ஒழிச்சு வச்சுக்கோங்க.
ஓஹோ,
நான் பார்க்கவே மாட்டேன். புத்தகத்தை நைஸா எடுத்து பேக்குள்ளேயோ விட்டு பின்னாடி உள்ள சொல்லிட்டு வந்துருக்கேன்.
ஆமா ஆமா,
ஏன்னா புத்தகம் திருடுறது அது நமக்கு ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா?
அது என்ன கதை?
இந்த சாமி எடுத்துட்டு வரையில புடிமண் எடுத்துட்டு வந்தா சக்தி இருக்கும்னு.
ஆமா,
எனக்கு காசு கொடுத்து வாங்குறத விட சுட்டாதான் அறிவு வளரும். அது என்னமோ தெரியல, சுடுற புத்தகம் தான் நமக்கு பிடிக்கும்.
ஓ, காசு. ஆமா, திருடுற புத்தகம் தான்.
திருடுற புத்தகம் தான்
அந்த திருட்டு வந்த புத்தகத்தை படிச்சோம்னா என்ன இருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு.
கண்டுபிடிக்கிறது.
ஆஹா, நம்ம திருட்டுங்கிறது புத்தக திருட்டு.
நம்ம திருட்டு
ஆஹா,
அது அது பழக்கம் இருக்கும். அது நம்ம அதோட வச்சுக்கிட்டோம்.
ஆமா ஆமா, ஆஹா,
இந்த திருவாரூர் முருகன் லலிதா ஜுவல்லரியில போய் கொள்ளையடிச்சான்.
ஆமா,
ஏன்டா போய் இத்தனை கடை இருக்குல்ல அதுல போய் அடிச்சேன்னு கேட்டாங்க.
ஓஹோ, நகை கடையில. அதுவும் நகை கடைக்கு விளம்பரம் போடுவாங்கல்ல.
அது நகைக்கடை, நகை இத்தனை கடை இருக்குல்ல ஏன்டா அதுக்கு போய் அடிச்ச அப்படின்னு கேட்டு அவன் சொன்னான்.
ஆ, என்ன சொன்னா?
அந்த விளம்பரத்தை பார்த்தாங்க அடிச்சேன்.
அந்த நகை கடைக்கு என்ன விளம்பரம் போடுறான்?
நாலு கடைக்கு போங்க, நல்லா பாருங்க, அப்புறம் எங்க கிட்ட வாங்க.
சரி,
அவன் போயிருக்கான். டைட் செக்யூரிட்டியா இருந்திருக்கு. மற்ற கடையெல்லாம் இதாண்டா இருக்குன்னு அடிச்சிருக்கான்.
ஓ,
ஏன்னா நம்ம நகையை காலையில வாங்க சொல்றான் விளம்பரம் போட்டு.
விளம்பரம் போட்டு டிவியில வாங்க சொல்றேன்.
எங்க கடையில வந்து வாங்குங்க, வாங்குனீங்கன்னா செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, அது தங்கமே இல்லை.
ஆஹா, வாங்கிட்டு வந்தோம்னா முடிச்சு விட்டாங்க.
அதுலயும் அச்சய திருதி அன்னைக்கு வாங்குங்க.
அச்சய திதி இன்னைக்கு.
ம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் நகைக்கடைக்காரருக்கு.
ஆமா ஆமா, யாருக்கு? நமக்கு போட்டாரு.
ஆமா, இப்ப நீ முதல்ல சொன்னீங்க எது அந்த ஒன்றிய ஒதுக்கலன்னு.
ஆஹா, ஆமா, ஆஹா, ஒதுக்க கதை தங்கத்துக்கு நல்ல விஷயம்.
தங்கத்துக்கு விலை குறைச்சிருக்காங்க. நல்ல விஷயம். காலையில நீங்க எல்லாம் இனிமே ஸ்நாக்ஸுக்கெல்லாம் தங்கம் தான் சாப்பிடணும், வந்தா நல்லா இருக்கும்.
ஆமா, அதுக்கு ஜிஎஸ்டி போட்டு அது மாதிரி.
ஆமா, அதனால நம்ம நகையை வாங்கிட்டோம் காலையில.
ஓஹோ, நகை நகை வாங்கிட்டோம். ஆமா, வாங்கிட்டோம்.
மத்தியானம் ஒருத்தன் வந்து சொல்றான், உங்களுக்கு சிரமமா இருக்கா,
என்ன சொல்றான்? ஆமா, நகை வாங்கினா சிரமமா இருக்கு.
எங்ககிட்ட அடகு வைங்க, பத்திரமா இருக்கு.
சரி, வச்சுட்டோம்னா.
வச்சுட்டாங்கன்னா.